Hi friends, welcome to channel. உடல் எடை எவ்வளோ அதிகமாக இருந்தாலும் சரி, சும்மா விறு விறுன்னு ஃபாஸ்ட்டாக உடல் எடையை குறைக்கிறதுக்கு சூப்பரான டிப்ஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பெண்களுக்குன்னு மட்டும் கிடையாது, ஆண்களுக்கு பெருசாக பெரிய பெரிய தொப்பை இருந்தால் கூட ரொம்ப ஈஸியாக நாம் கம்மி பண்ணிடலாம். இதுக்காக ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை யூஸ் பண்ணலாங்க. வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தாலும் சரி, அல்லது வீட்டிலே இருந்து வேலை பார்க்குற பெண்களாக இருந்தாலும் சரி, உடல் எடை குறையிறது நாமளே பார்க்க முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேலை செய்யக்கூடிய இந்த சூப்பரான டிப்ஸ் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாம் ஒரு பவுலோ அல்லது ஒரு சின்ன கிண்ணமோ ஒன்று எடுத்துக்கலாம். இதில் அரை டீஸ்பூனுக்கு கொத்தமல்லி விதைகள் சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லி விதைகளில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. ஒரு ஆரோக்கியமான எடை இழப்புக்கு கொத்தமல்லி விதைகள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக நம்ம எடுத்துருக்கக்கூடிய முக்கியமான பொருள் ஓமம் தான். ஓமத்தில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அது என்னென்னா தைமோல். தைமோல் நம்முடைய எடை இழப்புக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்முடைய வளர்சிதை மாற்றத்திற்கும் இந்த ஓமம் ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள். கால் டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் வரைக்கும் நம்ம ஓமம் சேர்த்துக்கலாங்க. இதனால் நமக்கு உடல் சூடோ அல்லது வயிறு வலியோ இப்படி எந்த பிரச்சனையும் வராது நமக்கு. இப்போ நம்ம அடுத்ததாக சேர்த்துக்க வேண்டிய முக்கியமான பொருள் ஜீரகம். நம்முடைய உடம்புல நல்ல பாக்டீரியாவை வளர வச்சு நம்முடைய உடல் எடை குறைப்புக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஜீரகம். இந்த ஜீரகத்தில் அரை டீஸ்பூனுக்கு சேர்த்துட்டோம். இப்போ நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போது இந்த பாத்திரத்தை இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தண்ணி ஊற்றி வச்சிடலாங்க. இப்போ மறுநாள் காலையில் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக ஊற வைக்கும்போது இது இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே இந்த தண்ணியில் இறங்கியிருக்கும். அதே மாதிரி தண்ணியோட கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கும் பாருங்கள். கொஞ்சம் எல்லோ கலரில் இருக்கும் நமக்கு பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாங்க. இந்த பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் ஒரு சின்ன பீஸ் இஞ்சி தான். ஒரு சின்ன பீஸ் இஞ்சியோட தோலை மட்டும் நீக்கிட்டு லைட்டாக கீழே வச்சு கல்லில் தட்டிட்டு சேர்த்துக்கணும். ஏற்கனவே நம்ம தண்ணியில் ஊற வச்சுருக்கக்கூடிய பொருட்களை தண்ணியோடு சேர்த்து நம்ம இதில் கொட்டிக்கலாங்க. அந்த தண்ணியை நம்ம கீழே ஊற்றக்கூடாது, அப்படியே தான் இதில் சேர்த்துக்கணும். என்ன செஞ்சாலும் உடல் எடை குறையவே மாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ தண்ணி லைட்டாக காய ஆரம்பிச்சிருக்குது. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலைகள் தான். சப்போஸ் உங்களுக்கு ஹேர் லாஸ் அதிகமாக இருந்தாவோ அல்லது முடி கம்மியாக இருந்தாவோ இந்த கறிவேப்பிலைகளை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. முக்கியமாக இதில் பயோ ஆக்டிவ் காம்பவுண்ட்ஸ் அதிகமாக இருக்குது. இன்னும் சொல்ல போனால் இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கிறதால உடல் எடை இழப்புக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த தண்ணியை நம்ம ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. ஒரு 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் நம்ம சிம்மில் வச்சு நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா காய்ச்சும் போது இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே இந்த தண்ணியிலேயே இறங்கிடும். நமக்கு உடல் எடை அதிகமாக இருந்தாலும் இதே மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய உடம்புல சுகர் லெவல் அதிகமாக இருந்தால் கூட இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. ரத்தத்தில் சர்க்கரையோட அளவை கம்மி பண்ணுறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதனால் நமக்கு ஃப்யூச்சரில் சர்க்கரை நோய் வந்துடுமோ அப்படிங்கிற பயமும் இருக்காதுங்க. இதை நாம் எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது காலையில் எழுந்த உடனேயே காலையில் கூட இதை குடிச்சிடலாம். காலையில் நம்ம குடிக்கும்போது நல்லா வெத வெதன்னு குடித்தோன்னா நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். காலையில் எழுந்த உடனே மட்டும்தான் குடிக்கணுமா அல்லது நைட்டு குடிக்கக்கூடாதா அப்படிங்கிற ஒரு டவுட்டு வரலாம். இதில் நம்ம சூட்டை கிளப்புற மாதிரி எந்த பொருட்களையும் சேர்க்கலை. அதனால் நைட்டு நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி தாராளமாக இதை குடிச்சிட்டு படுக்கலாங்க. நமக்கு இதனால் நல்ல பலன் தான் கிடைக்கும். நம்ம சாப்பிடக்கூடிய பொருட்கள் எல்லாம் செரிமானம் ஆகிறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் வெறும் வயிற்றுல குடிக்கிறது இன்னும் ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பாக இது குடித்து ஒரே வாரத்தில் ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கிறத நாமளே பார்க்கலாம். இப்போ நாம் ஒரே ஒரு இஞ்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த இஞ்சியில் ஒரு சின்ன பீஸ் மட்டும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இஞ்சியோட தோலை மட்டும் சீவிட்டு ஒரு கல்லில் வச்சு லைட்டாக தட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ நாம் தட்டி வச்சுருக்கக்கூடிய இந்த இஞ்சியை ஒரு பவுலில் போட்டுக்கலாம். அடுத்ததாக நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா கிராம்பு தான். நம்ம சமையலில் யூஸ் பண்ணக்கூடிய கிராம்பு 2 கிராம்பு எடுத்துக்கலாம். இந்த 2 கிராம்பையும் இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த 2 பொருட்களையும் ஒரு கரண்டிலேயோ அல்லது ஒரு சின்ன கடாயிலையோ போட்டுக்கலாங்க. இதில் நம்ம முக்கியமாக இன்னொரு பொருள் சேர்த்துக்க போகிறோம். அது என்னென்னா ஆலிவ் ஆயில் தான். 2லேருந்து 3 டீஸ்பூன் வரைக்கும் ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கலாங்க. சப்போஸ் உங்ககிட்ட ஆலிவ் ஆயில் இல்லை அப்படின்னா பாதாம் ஆயிலோ அல்லது தேங்காய் எண்ணெயோ சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த எண்ணெயை சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பில் இந்த மாதிரி வச்சுக்கலாம். முதல்ல நம்ம தீயை கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கணும். இந்த மாதிரி நம்ம வச்ச உடனேயே இந்த கரண்டி சூடாக ஆரம்பிக்கும். இந்த டைமில் இந்த எண்ணெயும் நல்லாவே காய ஆரம்பிக்குங்க. ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் கிளறி கொடுத்துக்கலாம். ஒரே சைடில் இருந்து தீயாமல் எல்லா சைட்லேயும் ஒரே விதமாக காயறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி காஞ்சி வந்ததும் ஓரளவுக்கு நொர நொறையாக வரும். அந்த டைமில் நாம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். ரொம்ப தீர அளவுக்கு நம்ம காய்க்கக்கூடாது. ஓரளவுக்கு நமக்கு சூடாகிற அளவுக்கு காய்ச்சி எடுத்தாவே போதுங்க. எண்ணெயில் இது பொரிய ஆரம்பித்ததும் நல்ல ஒரு வாசனை வரும். அந்த டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நாம் இதை கீழே தூக்கி வச்சிடலாம். நாம் கரண்டியில் காய்ச்சிறது ஓரளவுக்கு ஆறி போயிருக்கு. இதை நான் வந்து ஒரு சின்ன கிண்ணத்தில் இந்த மாதிரி ஊற்றி எடுத்து வச்சுருக்கிறேன். உடல் எடை ரொம்ப அதிகமாக இருந்தாவோ அல்லது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா உடல் எடை ரொம்ப அதிகமாக இருக்குது, வயிறு ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னா இதை நாம் செய்யலாங்க. நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டு கிடைக்கும் நமக்கு.
நம்ம காய்ச்சி வச்சுருக்கக்கூடிய எண்ணெய் ஒரு மாதம் வரைக்கும் கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போது இந்த வயிற்றுல நாம் இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம காய்ச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த எண்ணெயை இந்த மாதிரி தொப்புள் பகுதியில் ஊற்றிக்கலாங்க. பொதுவாக பெண்களுக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா வயிற்றுல நிறைய வடு வடுவாக ஸ்ட்ரெச் மார்க்ஸ் மாதிரியே இருக்கும். அது போகவே போகாது. நம்ம உடல் எடை ரொம்ப கொஞ்சம் அதிகமாக இருக்குது, இல்லை வயிறு கொஞ்சம் பெருசாகிட்டே போகுது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே தெரிய ஆரம்பிக்கும். நம்ம சாரீஸ் கட்டுறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஸ்ட்ரெச் மார்க்ஸ் எல்லாம் வெளியே தெரிய ஆரம்பிக்கும். இந்த ஸ்ட்ரெச் மார்க்ஸ் எல்லாம் போகிறதுக்கு கூட இந்த எண்ணெய் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த எண்ணெயை இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விடணும். அப்ளை பண்ணி விடும்போது நல்ல ஒரு மசாஜிங் கொடுக்கணும். மேலேருந்து கீழேயும் அதே மாதிரி கீழேருந்து மேலேயும் நல்ல ஒரு மசாஜிங் கொடுத்தோன்னா வயிறு கம்மியாகிறதுக்கும் இந்த எண்ணெய் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் வயிற்றில் இருக்கக்கூடிய வடுவடுவாக இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரெச் மார்க்ஸ் போகிறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு இந்த முறையில் நம்ம மசாஜிங் கொடுக்கணும் பாருங்கள். இந்த மாதிரி சைடு வாக்குலையும் அதே மாதிரி மேல் வாக்குலையும் மசாஜிங் கொடுத்தோன்னா வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த மசில்ஸ் எல்லாம் ரிலாக்ஸ் ஆகிடும். அதே மாதிரி குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா வயிற்றில் வரக்கூடிய அந்த வடுக்களும் சீக்கிரமாகவே மறைஞ்சு போயிடுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.